என்னை விட்டு பிரிந்ததும் நீ மறுபடியும் முன்போல் பூரண கன்னியாகி விடுவாய் என்று சொன்னான். உலகத்திற்கே ஒளியும் உயிரும் தருபவனான ஆதித்தன் குந்திக்கு கர்ப்பத்தை தந்து விட்டான். அதன் பயனாக
சாமி, என் பொண்ணோட வாழ்க்கைக்கு ஒரு வழி சொல்லுங்க.
என்ன ஆச்சு?
குளத்துல தண்ணி எடுக்கிறேன்னு போய் என் குலப்பெருமையை குழி தோண்டி போச்சிட்டு வந்துட்டா.
புரியும்படியா சொல்லுங்க.
கழுத்துல தாலி கட்டுறதா சத்தியம் பண்ணிட்டு உங்க பிள்ளை இவளை கலங்கப்படுத்திட்டாரு. இப்போ இவ வயத்துல அவர் வாரிசு வளருது.
இது போய் எவங்கிட்டயோ கெட்டு போனவள என் தலையில கட்ட பாக்குறாங்க.
என்ன சொன்ன? ஊர் பேர் தெரியாதவங்கிட்ட கெட்டு போயிருந்தா மகளை வெட்டி கொன்னுட்டு தானும் தற்கொலை பண்ணியிருந்திருப்பாரா சுப்பையா பிள்ளை. அந்த அளவுக்கு அவர் மானஸ்தர். எடுத்தது நீயா இருக்கிறனால தான் வீடு தேடி வந்து நியாயம் கேட்கிறார்.
சரி, நான் தான் கெடுத்தேன், அதுக்கு இப்ப என்ன செய்யணும்?
இவ கழுத்துல தாலியை கட்டி இவ்வளவு மனைவியா ஏத்துக்கணும்.
முடியாதுன்னு மறுத்தா
நான் ஊரை கூட்டி பஞ்சாயத்து வைப்பேன்.
அதுக்கு அவசியம் இல்லை. இதையே பஞ்சாயத்தா நினைச்சு நான் தீர்ப்பு சொல்றேன். டேய், நீ செஞ்ச பாவத்துக்கு நீ தாண்டா பரிகாரம் பண்ணணும்.
அப்பா,
நீ என்னதான் சொன்னாலும் இதுதான் என்னுடைய முடிவு.
சரி, உங்க இஷ்டம் போல செய்யுங்க.
சாமி, என் மானத்தை காப்பாத்திட்டீங்க. இந்த கல்யாணத்தினால உங்களுக்கு உங்க ஜாதியிலேயே எதிர்ப்பு வருமோன்னு எனக்கு பயமா இருக்கு.
கடவுளே எதிர்த்தாலும் இந்த கல்யாணம் நடக்கும்.
ஐயா, தங்கத்துக்கு தங்க விக்கிரகம் மாதிரி பொன் குழந்தை பிறந்திருக்கு. வாங்க உங்க பேத்தியை பார்க்கலாம்.
ராஜகோபாலா, ராஜகோபாலா எங்க போயிட்டான்? போன வாரம் தான் பட்டணத்துல ரமேஷ் இருக்கிற இடம் இவளுக்கு தெரிஞ்சது. போய் பார்த்துட்டு வரேன்னு சொன்னான். எத்தனை நாளைக்கு தான் அவன் நினைவோட வாழ முடியும்? அவனோட வாழறதுதானே நியாயம். அதனாலதான் நானும் அனுப்பிச்சு வச்சேன். இப்ப சொல்லுங்க, பட்டணத்துல என் மாட்டு பொண்ணு எங்க இருக்கா, எப்படி இருக்கா சொல்லுங்க. ஏன் பதில் பேச மாட்டேங்கிறே? இத்தனை நாள் இந்த குழந்தை அவ அப்பனை பிரிஞ்சு வாழ்ந்தது. இனிமே அவ அம்மாவையும் பிரிஞ்சு வாழ போறதா?
உங்க மருமக தங்கம் எங்க இருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா நிச்சயமா கண்டுபிடிச்சிருவோம்.
நாங்க வரோங்க.
சரி,
வரேம்மா. அம்மா, குழந்தைய நாங்க கூட்டிட்டு போறோம்.
அப்போ நானும் வரேன்.
குழந்தைய கூட்டிட்டு வந்த எங்க பேர்ல நம்பிக்கை இல்லையா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, நம்பிக்கை இருக்கு. பேஷா கூட்டுன்னு போங்க. ஆனா நல்ல செய்தியா சொல்லி அனுப்புங்க.
நாங்க வரோம் சார்.
ஹலோ இன்ஸ்பெக்டர், வாங்க வாங்க.
மிஸ்டர் ரமேஷ், உங்களை
கைது பண்ண வாரண்டோட வந்திருக்கேன்னு சொல்ல போறீங்க, அப்படித்தானே? Okay, one second. Hello, நான் ரமேஷ் பேசுறேன்.
நான் டிஐஜி பேசுறேன். இன்ஸ்பெக்டர் அசோக் அங்க வந்திருக்காரா?
யா, என்ன அரெஸ்ட் பண்ண வந்திருக்காரு.
அவரை கொஞ்சம் பேச சொல்லுங்க.
One second. Mister Ashok, DIG உங்ககிட்ட பேசணுமா?
சார், நான் அசோக் பேசுறேன்.
அசோக், ரமேஷை கைது செய்ய வேண்டாம், உடனே இங்க வா.
சார்,
நான் சொல்றதை செய்.
Yes sir.
என்ன அசோக்?
டிஐஜி வர சொல்லிருக்காரு.
இன்ஸ்பெக்டர், நீங்க அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வரணும். விலங்கோடு இல்ல, விருந்தாளிய.
பிரமாதமா சமாளிக்கிறியே. ஆமா, இன்ஸ்பெக்டர் எதுக்கு டிஐஜி கூப்பிட்டாரு?
மிஸ்டர் அர்த்தனாரி, நீங்க என்கிட்ட என்ன சொல்ல வந்தீங்களோ அதை இப்ப சொல்லுங்க.
Constable sir, sub inspector sir, நான் டிஐஜி சார். இவர் ஒரு நாள் திருட்டுத்தனமா எங்க வீட்டுக்கு வந்தார். ரமேஷ் வீட்டுக்கு எதிர்த்து வீட்டுக்கார் நீங்க தானே, ரமேஷ் கொலை பண்ணதை பார்த்ததா ஒரு புகார் எழுதி கொடுங்கன்னு கேட்டார். நான் எதுக்காக எழுதுன்னு கேட்டேன். நான் புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்க போலீஸ் இன்ஸ்பெக்டர், நீ எழுதி கொடுத்தா அதை ஆதாரமா வச்சு ரமேஷை கைது பண்ணி நான் ப்ரமோஷன் வாங்கிடுவேன்னு சொன்னார். வாயா, நீ ப்ரமோஷன் வாங்குறதுக்கு நான் பொய் புகார் எழுதி கொடுக்குமான்னு கேட்டேன். என்னை இழுத்துட்டு வந்து லாக்கப்ல போட்டு முட்டிக்கு முட்டு தட்டி பொய் புகார் எழுதி வாங்கிட்டாரு சார். என்ன காயமே இல்லைன்னு பாக்குறீங்களா? அனைத்தும் உள்காயங்கள்.
மிஸ்டர் அர்த்தநாரி, உண்மையை சொல்லுங்க. நீங்க பேசுறது டிஐஜி கிட்ட, ஜாக்கிரதை.
பாத்தீங்களா சார், நீங்க பக்கத்துல இருக்கும்போது இப்படி மிரட்டுறாரு. லாக்கப்புள்ள என்ன எப்படி எல்லாம் அடிச்சிருப்பாரு. பொதுமக்களுக்கு போலீஸ்காரங்க தான் பாதுகாப்பு. போலீஸ்காரங்களே பொய் சொல்ல சொன்னா நாங்க யாரை நம்பிக்கை வாழ்றது?
சரி, நீங்க போலாம்.
நல்ல துட்டு வாங்க முட்டார்.
அசோக் முதல் சாட்சியே மாறிட்டான். இனிமே என்ன செய்ய போறீங்க?
அவரை மாத்துனது ரமேஷ் தான்.
அவனை ஆதாரத்தோட கைது செய்யறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க சார்.
ஓகே.
இந்நேரம் அர்த்தநாரி டிஐஜி கிட்ட கதையை மாத்தி சொல்லி இன்ஸ்பெக்டர் அசோக் முகத்துல கரிய பூசிருப்பான்.
அது எப்படி உனக்கு சாதகமா சொல்ல வச்ச?
அதுவா? ஹலோ அர்த்தநாரி, என்ன சார் நடந்து போறீங்க? டிவிஎஸ் 50 எங்க?
அது என் பொண்டாட்டி சொல்ற மாதிரி தான் கேக்குது.
அதுவுமா?
எதுதான் நான் சொல்ற மாதிரி கேக்குது?
வாங்க சார், கார்ல டிராப் பண்றேன்.
அது வேணாங்க, நான் நடந்தே போறேன்.
என்ன சார் கூச்சப்படுறீங்க? வாங்க சார், வாங்க சார், வாங்க.
நான் ஓடி போயிடுறேன். எதுக்கு சார் உங்களுக்கு சிரமம்? சார், நான் பின்னாடி தான் உட்காருவேன்.
இன்னும் பின்னால உட்கார வைக்கிறேன்.
நான் கொலை பண்ணி பாடிய கல்லறையில புதைக்கிறதுக்கு கொண்டு போனதை கண்ணால பாத்தீங்க. அது அப்படியே போலீஸ் கிட்ட சொன்னீங்க. மறுபடியும் சாட்சி சொல்ல போலீஸ்ல கூப்பிட்டா போவீங்களா?
உண்மை எப்படி சார் சொல்லாம இருக்க முடியும்?
சொல்ல முடியாதபடி நாக்கை இழுத்து வச்சு அறுத்துட்டா
நான் ஊமையாயிடுவேன்.
அப்போ சைகையில சொல்ல போறீங்களா? கேரட்டை நறுக்கிற மாதிரி உன் விரலெல்லாம் துண்டு துண்டா நறுக்கிடுவேன். கண்ணை தோண்டிடுவேன். நான் கொலை கஞ்சாதவன் தெரியும்ல? அப்புறம்
சார், நான் ரொம்ப பயந்தவன். நீங்க என்ன சொல்ல சொல்றீங்களோ அதை நான் அப்படியே போய் ரயில்வே ஸ்டேஷன்ல சொல்லிடுறேன், போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சொல்லிடுறேன்.
முதல் சாட்சியை பயமுறுத்தி பண்ணிய வச்சுட்ட. மிச்சம் இருக்கிற 3 சாட்சியே எப்படி மாத்த போற?
சதுரங்கத்துல ஒவ்வொரு காயையும் எப்படி நகர்த்தணுங்கிற சாமர்த்தியம் இல்லாம நான் விளையாட மாட்டேன். Wait and see.
Lakshmi, என்னம்மா என்னாச்சு? ஏன் அழற? வா தூங்கு.
தென்பொதிகை தென்றல் காற்றே, அது பாடும் செந்தமிழ் பாட்டே. பொங்கி வரும் பொய்கை ஊற்றே, அதில் ஆடும் பொன்வயல் நாற்றே. வேண்டாமம்மா கண்ணீர் துளி, விலகாததோ காலை பனி. நீ தூங்க நான் தானே தாய்மடி. தென்பொதிகை தென்றல் காற்றே, அது பாடும் செந்தமிழ் பாட்டே. பேசும் மொழி வீணை ஒளி, பார்க்கும் விழி மின்னல் ஒளி, பூக்கும் நகை முல்லை கொடி, பிள்ளை முகம் வண்ணக்கிளி, மார்போடு அள்ளிக்கொண்டு சீராட்டுவேன் மான் குட்டி என்னை வந்து சேர. ஆராரோ சொல்லி சொல்லி தாலாட்டுவேன் ஆறாத துன்பம் எல்லாம் ஆற. உன்னை மெல்ல அள்ள பாசம் எழுமே, உன்னை மெல்ல இல்ல வாசம் எழுமே. தென்பொதிகை தென்றல் காற்றே, அது பாடும் செந்தமிழ் பாட்டே. பொங்கி வரும் பொய்கை ஊற்றே, அதில் ஆடும் பொன்பயல் நாற்றே. நான் தான் கொஞ்சம் தேன் முல்லையே, நீதான் ஒரு பெண் பிள்ளையே. சோகம் என்றும் பெண் சீதனம் சொல்லும் அதை ராமாயணம். வேண்டாமே என்றும் அந்த சோகக்கதை, கண்ணீரை விட்டு சென்றால் சீதை. போராட இங்கு வந்த பூங்கோதையே, நீ போடு புத்தம் புது பாதை. பொங்கி நின்றால் இங்கே நீதி வருமே, இல்லை என்றால் பெண்மை வீதி வருமே. தென்பொதிகை தென்றல் காற்றே, அது பாடும் செந்தமிழ் பாட்டே. பொங்கி வரும் பொய்கை ஊற்றே, அதில் ஆடும் பொன்பயல் நாற்றே. வேண்டாமம்மா கண்ணீர் துளி, விலகாததோ காலை பனி, நீ தூங்க நான் தானே தாய்மடி. தென்பொதிகை தென்றல் காற்றே, அது பாடும் செந்தமிழ் பாட்டே.